வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், என்ஆர்ஐ கிட்ட இருந்து சொத்து வாங்கினா எப்படி டாக்ஸ் வரும் சார்?
அதாவது என்ஆர்ஐ என்ஆர்ஐ பொறுத்தளவுக்கு ஆஹ், இப்போ அவர் வந்து நம்ம ஊர்ல வாழ்ந்து அங்க செட்டில் ஆயிருப்பார்.
ம்.
ஆனா அவரோட Property ஃபுல்லா இங்க இருக்கும், இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அந்த Property அவர் செல் பண்ணி அங்கேயே அவர் வாழணும்னு நினைக்கிறாரு, செட்டில் ஆகணும்னு நினைக்கிறாரு.
ம்.
அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவர் சேல் பண்ணிட்டு தானே போக முடியும். அப்போ அந்த செல்லிங் டைம்ல நீங்க டிடிஎஸ் அட்ராக்ட் அட்ராக்ட் ஆகும். இப்போ நம்ம ஆளுங்க பர்ச்சேஸ் பண்ண போறாங்க நிறைய. இப்போ நம்ம அந்த Property வந்து ஆஹ், நல்ல வேல்யூவா இருக்குது அல்லது ஒர்த்ஃபுல்லா இருக்குது அப்படின்னா நீங்க உடனே வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதோட டாக்ஸ் இம்ப்ளிகேஷன் கொஞ்சம் அதிகமா இருக்கு. டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிடிஎஸ் நீங்க கட்டிட்டு தான் அந்த சொத்தையவே நீங்க கரையம் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா அது வந்து நான் ரெசிடென்ட்டோட இடமா இருக்கு. அதனால அப்போ அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டிடிஎஸ் கட்டினாதான் நம்ம அந்த இடத்த சொந்தமாக்கவே முடியும். அப்ப அப்படி இல்லாட்டி நீங்க வாய்ப்பு இல்லை. அந்த டிடி அதுக்கு நீங்க பேன் நம்பர் பேன் நம்பர்லாம் எடுத்து அவங்களுக்கு வந்து நீங்க டாக்ஸை கட்டிட்டு அதுக்கான டிடிஎஸ் சர்டிபிகேட் அவங்களுக்கு ப்ரொவைட் பண்ண வேண்டியது வரும். அப்ப அவங்களுக்கு ஒரு ப்ரூஃப் கொடுக்கணும். அப்போ நீங்க அதை எக்ஸாம்பிள் ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த ஒரு டிடிஎஸ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வருது அப்படின்னா தேர்ட்டீன் லேக் வந்து டிடிஎஸ்ஏ போயிடும். மீதி ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் அவர் கைக்கே போகும். அப்ப அந்த பதிமூணு லட்ச ரூபாய்க்கு நீங்க ப்ரூஃபா அவர் கையில கொடுக்கணும். இதுதான் வந்து அதோட டாக்ஸ் இம்ப்ளிகேஷன் அதிகமா இருக்கு. இப்போ மெயினா நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை வந்து நான் லிங்க்ல உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன், அதுல செக் பண்ணிக்கலாம். அதுல என்ன சொல்லி சொல்ல வரேன் அப்படின்னா, ஐம்பது லட்ச ரூபாய் ஒரு ப்ராப்பர்ட்டியை ஐம்பது லட்ச ரூபாய் அதுக்கு மேல இருக்கிற Property நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒன் பர்சன்டேஜ் டிடிஎஸ் கட்டிட்டு நம்ம அதைய சொந்தமாக்கலாம் இப்படின்னு போட்டிருப்பேன். அது டீடைல் வேணும்னா அதுல லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுல அதுல ஒரு லிமிட் இருக்கு, ஒரு ஐம்பது லட்ச ரூபாங்கிற ஒரு லிமிட் இருக்கு. இதுல வந்து லிமிட்டே கிடையாது. என்ஆர்ஐயோட லேண்டை நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்கன்னா எந்த லிமிட்டும் இல்லை. ஈவன் ஒன் ருப்பியா இருந்தாலும் நீங்க அதுக்கு வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டிட்டு தான் அந்த இடத்தையே நமக்கு எடுத்துக்க முடியும். அப்ப இந்த ஒர்க்கை நம்ம பண்ணணும். டேக்ஸை நீங்க அவர்கிட்ட இருந்து டிடக்ட் பண்ணிட்டு ஆஹ் நம்ம அதை கட்டிட்டு தான் அவருக்கு மீதி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால இதோட டாக்ஸ் இம்ப்ளிகேஷன் அதிகமா இருக்கிறங்காட்டி என்ஆர்ஐயோட நிலம் வாங்குறவங்க வந்து கொஞ்சம் உஷாரா இருந்து அவங்க கிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ண பண்ணி தான் ஆகணும் அப்படின்னா இந்த டேக்ஸ் நம்ம பேர் பண்ணி தான் ஆகணும். Thank you.